ஆதி துணை ஆதியே துணை, ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். கொண்டல் வாய்மையை கேட்க கேட்க என் கோதெலாம் குடி ஏகுநாள் கோடி சூரிய கோடி சூரிய பிரகாச நின்னிடம் குடிவந்தேறி புகுந்த நாள். எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான். திருமறை குரு தீன் திருமேனியர். ஏச்செல்லாம் கடந்த குருநாதர் சொல்வார், இல்லாட்டால் என்னூல்வார் சொல்லும் சொல்லும். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வமோர்களின் உத்தரவின்படி நமது தெய்வமோர்கள் என்றென்றும் நமக்கு தேறிய பெருங்குடியன் என்றே என்னை தேங்காமல் சொல்வதற்கே நூலும் சொன்னேன் என்று அந்த திருநூலாக வேதநூலாக திருமறை குருபெருமானாக நமக்கு எப்பவும் அந்த பரிசுத்த ஆவியாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த வேதமாமறையிலிருந்து எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் என்ற தலைப்பில் வேத வாக்கியங்களை அருளர்ஷிப்பாக நம்ம படித்து தரிசனை செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்ட வாசகம் நம்முடைய திருவருட்குரல் திருவாக்கியத்திலிருந்து ஒரு பகுதியினை எடுத்துக்கொண்டேன். இந்த பகுதியில் அந்த யமபடரை மாற்றுகின்ற அந்த செயல் எப்படி நமக்கு அது யமனை வென்ற திருமறையாக அது எப்படி விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை நமக்கு தெய்வம் அவங்க அந்த அருளர்ஷிப்பை எடுத்து வழங்குறாங்க. அது என்ன என்பதை ரத்தின சுருக்கமாக படித்து தரிசனை செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். சாதிகளின் கர்த்தாவே
திருவருட்குறள் திருவாக்கியம் எண் 43, பக்கம் எண் 66. எம் பொன்னரங்க சபையில் உள்ளோர் எந்நாளும் நீடு வாழ்க என்று சொல்லியிருக்கிறோமே என்று பணத்தை கட்டி அங்கத்தினராக ஆகிவிட்டால் போதுமா? அது யமபயத்தை போக்குமா? உன்னுடைய செயலால் நீ எல்லா வகையிலும் எப்பொழுதும் எம் கண் பார்க்க அழகுடையவனாக நடந்து எம் நினைவிற்கு பிரகாசமாக விளங்க வேண்டும். அதற்காகத்தான் உன்மேல் எம் ஆசீர்வாதத்தை பதிப்பித்தோம். அதைவிட்டு எம் நினைவிற்கு நீ குரூரமாக தோன்றினால், ஒரு மிருகமாக தோன்றினால் என்ன பயன் தரும்? மகா கொடூர தண்டனையே வரும். உன்னுடைய இந்த மண்ணுலக போக போக்கியங்கள் அனைத்தும் உன் உள்ளத்தில் பயம் தருவதாகவே தான் இருக்கும். அதனால் உன் உள்ளம் பயத்தின் உருவாகவே ஆகிவிட்டது. உண்மையான ஆசானை சார்ந்து அவர்களின் திருநோக்கிற்கு நின்றால் அவர்கள் அந்த பயத்தை பீத்து எறிந்துவிட்டு வீரத்தை உன் உள்ளத்தில் நிரப்புவார்கள். அதனால் நீ மரண பயத்தை கடக்கின்றவன் ஆகின்றாய் என்று நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளி உள்ளார்கள்.
சாதிகளின் கர்த்தாவே. அப்போ இந்த நூல் பக்கம், இந்த திருவாக்கியம் வருகின்ற பக்கம் எண் என்னம்மா?
66.
66. பழைய அச்சு நூல் பக்கம் எண். பழைய அச்சு நூல் பக்கம் எண் 66.
6.
அப்போது இந்த திருவாக்கியமானது ஆசீர்வாத திருவாக்கியம். நமக்கு நல்ல சாட்டையடி கொடுக்குறாங்க. நடுவில் இருந்து தான் நம்ம எடுத்துக்கிட்டோம். இன்னும் மேலே நிறைய பேசி வர்றாங்க. பிரம்மோபதேசம் பெற்ற பலர் வந்து அப்புறம் அடிக்கடி வருவதை காணோமே என்றெல்லாம் தங்களுடைய ஏக்கத்தை தெய்வம் அவங்க சொல்லி தொடர்ந்து பேசி வர்றப்ப, நம் பொன்னரங்க சபையில் உள்ளோர் என்னாலும் நீடு வாழ்க என்று அந்த ஆசீர்வாத பாடல் இருக்குது அல்லவா, அந்த ஆசீர்வாத பாடலை வச்சு சரியாக தானே வந்தோம், சாலைக்கு வந்தோம். இது அனந்தாதி தேவர்களுக்கு அன்றைக்கு சொன்னது. சபையில், நமது மெய்வழி சபையில் சேர்ந்துள்ள 5049 பேருக்கு இப்போ நம்ம சந்ததியாக சேர்ந்திருக்கிறோம். இது நமக்கும் எடுத்துக்கலாம், இந்த உத்தரவுகளை நமக்கும் எடுத்துக்கலாம். அப்போ இதை தொடருகின்ற பின்பற்றுகின்ற மக்கள், உலக மக்கள், நமது தெய்வம் அவர்களை ஆண்டவர்களாக ஏற்றுக்கொண்ட உலக மக்கள் அனைவரும் இதை எடுத்துக்கலாம். இதில் ஒன்றும் தப்பே இல்லை. வேறு எதுவும் நம்ம உரிமை கொண்டாடலை அல்லவா, வேத வாக்கியத்தை தான் நம்ம உரிமை கொண்டாடுகிறோம்.
அப்போது இதை எடுத்து பார்க்குறப்ப நல்லா சாட்டை அடியாக கொடுக்குறாங்க. ஏன்னா அது அந்த ஜாதி குதிரைக்கு அந்த சாட்டை அடி கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் அது கரெக்டாக போகும். இல்லைன்னா நிலை தடுமாறிடும், தறிகட்டு போயிடும்.
ம்.
அப்போ அதுக்கு வந்து என்ன நினப்பு இருக்குது? இப்போ எனக்கே எடுத்துக்கோ, எனக்கு என்ன நினப்பு இருக்குது? சரி, நம்ம அப்பா தாத்தா பாட்டி எல்லாம் சேர்ந்தாங்க, மெய்வழியில் தானே பிறந்தோம், பிறந்ததே மெய்வழியில் தான் பிறந்தோம்.
மெய்வழியில்.
இப்போ அப்பா அம்மா தாத்தா பாட்டிலாம் பிறந்தது ஒரு குலம்,
ம்.
ஒரு சமூகம்.
ம்.
அது வெளியிலேருந்து பிறந்து வந்து அப்புறமா இங்கே அவங்க கன்வெர்ட் ஆனவங்க முறையில் தானே வருது அதுக்கு.
ம்.
ஆனால் நம்ம வந்து பிறந்ததே இதில் தானே பிறந்திருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு தெனாவட்டுன்னு கூட அதை சொல்லலாம்.
ம்.
இப்போ வெளியில் புழக்கத்துக்காக சொல்கிறேன்.
இரு. ம்.
அப்போ அந்த ஒரு அலட்சிய போக்கில் அதெல்லாம் தெய்வம் பார்த்துக்குவாங்க அப்படின்னு நம்ம, எனக்கு, நம்ம இல்லை, எனக்கு அந்த எண்ணம் வருது.
ம். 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 ம்.
அப்போ அதுக்கு தான் இங்கே தெய்வம் சாட்டை அடி கொடுக்குறாங்க. இப்போ என்ன கொடுக்குறாங்கன்னா, நம் பொன்னரங்க சபையில் உள்ளோர் என்னாலும் நீடு வாழ்க என்று சொல்லியிருக்கிறோமே என்று பணத்தை கட்டி அங்கத்தினராக ஆகி கொண்டால் போதுமா?
ம்.
அங்கத்தினராக மட்டும் ஆயிட்டா போதுமா? இப்போ எங்களை தங்கள் அங்கங்களாக ஆக்கி என்று அனந்தாதி தேவர்கள் மான்மியத்தில் சாட்சி சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அதன் மேல் தீர்க்க தரிசியர்களாய் செய்வித்து தீர்க்க தரிசனங்களை புதுப்பித்து என்றெல்லாம் பேசி வர்றாங்க. அப்போது அதான் அங்கத்தினராக ஆகிட்டோமே, அதுவே போதுமே அப்படின்னு இருந்துடலாமா?
ம்.
அது யமபயத்தை போக்குமா கேட்குறாங்க.
ம். ம்.
யமபயத்தை போக்குமா?
போக்குமா?
அப்போ உபதேசம் வாங்கிட்டா போதுமா? அப்போ யமன் 1000 கோடி உபதேசம் வாங்கியவனாச்சே.
ம்.
இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படித்து தரிசனம் செய்தோம் அல்லவா?
ம். ம். ம்.
சாகாக்கிளை கிரந்தத்தில் கேட்குறாங்களே, நம்ம ஒரு உபதேசம்தான் நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டிலாம் வாங்கியிருக்கிறது.
ஆமா. ம்.
அது யமபயத்தை போக்குமா?
ம்.
போக்காதே. ஏன்னா யமன் தான் 1000 கோடி உபதேசம் வாங்கியிருக்கானே.
ம். ம்.
அப்போ என்ன செய்யணும் கேள்வி வருதில்ல.
ம். ஆ, ஆமா.
அப்போ அதுக்கு தான் இங்கே அந்த உழவை ஆசீர்வாதமாக எடுத்து பேசி வர்றாங்க.
ம். ம்.
அப்போ உன்னுடைய செயலால் என்ன படிங்க?
ம். உன்னுடைய செயலால் நீ எல்லா வகையிலும் எப்பொழுதும் எம் கண் பார்க்க அழகுடையவனாக நடந்து.
அப்போ உன்னுடைய செயலால் நீ எல்லா வகையிலும் எப்பொழுதும் எம் கண் பார்க்க அழகுடையவனாக நடந்து எம் நினைவிற்கு நீ பிரகாசமாக விளங்க வேண்டும்.
பிரகாசமாக விளங்க வேண்டும். ம்.
தெய்வம் அவர்களின் நினைவுக்கு பிரகாசமாக விளங்க வேண்டும்.
பிரகாசமா.
அந்த நினைவுக்கு பேரு கண்ணு. கண்ணுக்கு பேரு நினைவு அல்ல. அந்த நினைவுக்கு பேரு கண்ணு, அந்த நினைவுக்கு பேரு காது, அந்த நினைவுக்கு பேரு மூக்கு, அந்த நினைவுக்கு பேரு ஆத்மா, பரமாத்மா.
ம். ம்.
இப்படி நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
இப்போ கண் என்பதுமே நமக்கு இந்த கண்ணு தானே தெரியுது.
ம்.
தெய்வம் அவர்களின் தூள திருமேனிலையும் கண்கள் இருந்தது அல்லவா?
ம். ம்.
அப்போ ஆதி மணுமகன் அவர்களை பார்த்த கண்களை உடையவர்களே என்றெல்லாம் நமக்கு எடுத்து பேசி வர்றாங்க. இப்போ இதில் நல்லா விளங்கிக்கணும் எதை சொல்லி வர்றாங்கன்னு.
ம். ம். ம்.
பார்த்தவர்களை பார்த்தால் போதுமா கேள்வி வருது.
ம். ம்.
பார்த்தவர்களை பார்த்தால் போதுமா?
ம்.
நம்மெல்லாம் பார்க்கணும்.
ஆமா.
அப்போ அது எப்படி இருக்குது அந்த கண் என்றால், அது கண்ணான நூலாகும் குருமுராதியாக அல்லவா அது விளங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
அப்போ அது அல்லவா நினைவு.
ம்.
அப்போ எம் நினைவிலிருந்து வெளியாகும் கோடியில் ஒன்றை, அணுவில் ஓர் அணுவை நம்பி கைப்பற்றினால் எம்மிடத்தில் உள்ள இந்த பெருமித மெய்வாழ்வை உங்கள் எல்லோர் தலையிலும் ஏற்றி வைத்து விடுவோம் என்று இதே திருவருட்குரல்ல பேசி வர்றாங்களே.
கேட்டு. ம். ஆமா.
அப்போது அந்த திருவாக்கியம் அல்லவா அவர்களுடைய நினைவிலிருந்து வெளியாகிய கண்ணாக இருக்குது.
ம்.
இப்போ அந்த கண்ணான நூலாகும் குருமுராதி இப்போ பொருந்தி வருதா?
பொருந்தி வருது. ஆமா.
அது தீ எரிபோன் ஜாடை அலங்கார விழியாக இருக்குதே.
ம்.
அதை படித்ததும் அது சுற்றுதே நம்மளை. இப்போ தொட்டவுடன் சுட்டுவிடும் எங்கள் பஞ்சாட்சரமே, அது பஞ்சாட்சர திருமேனி அல்லவா அந்த வேத வாக்கியம்.
ம். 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 ம்.
இப்படி நான் அதை உணர்கிறேன், இப்படி நான் அதை தரிசனை செய்கிறேன். அப்போ உன்னுடைய செயலால் நீ எப்பொழுதும் எம் கண் பார்க்க அழகுடையவனாக நடந்து எம் நினைவிற்கு பிரகாசமாக விளங்க வேண்டும். அப்போ தெய்வம் அவர்களின் நினைவு, அப்போ நினைவுற நிற்கும் நேருற, நேருற நிற்கும் நினைவுறு கொண்டல் என்று அகிலவலம் வரும் பருவத்தில் பேசி வர்றாங்க. நேருற நிற்கும் நினைவு உரு கொண்டல். அப்போ நினைவுக்கு ஒரு உரு கொடுக்குறாங்க. நினைவு என்பது அரூபமானது, அந்த அரூபமானதுக்கு ஒரு உருவம் கொடுக்குறாங்க, அது கொண்டலாக இருக்கிறது.
ம்.
அப்போ அது பண்டு படுத்த மறை விண்ட ரகசியம் கை கண்ட ஒளிமலையன் கொண்டல் அருகிருக்க மயங்காதிருமணமே. இப்போ இதெல்லாம் நம்ம வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா?
ஆமா.
அது கொண்டல் வாய்மையாக இருக்குது, அது மாசரு மாமரை கொண்டலாக விளங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
இது நேராக தரிசனம் செய்திருக்கிறோமே.
ம். ஆமா.
அப்போ மாசரு மாமரை கொண்டலுடன் தேசம் வலம் வரும் காலத்திலே.
ம்.
அப்போ அந்த மாசுவும் இங்கே பேசி வர்றாங்க இந்த திருவாக்கியத்தில், பின்னாடி வருது.
ம். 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 ம்.
இந்த பயத்தை இந்த மாசை சங்காரம் செய்து என்றெல்லாம் நமக்கு இன்னும் பின்னாடி பேசி வர்றாங்க.
ம்.
அப்போ அந்த நேருற நிற்கும் நினைவுறு கொண்டலாக அல்லவா அந்த கொண்டல் வாய்மையாக அல்லவா இருக்கிறது, அது திருமறையாக அல்லவா இருக்கிறது. அது அந்த கொண்டலை நம்ம வாய்மையை சொத்தாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா?
ம். ம். ம்.
இப்படி நான் அந்த கொண்டலை திருமறையாக உணர்கிறேன்.
ம்.
மாசரு மாமரை கொண்டலுடன் தேசம் வலம் வரும் காலத்திலே.
கொண்டலுடன்.
அப்போ மாசை அறுக்கக்கூடியது.
ம்.
அப்போ அதை வந்து நமக்கு பஞ்சனை இடிச்சில் பேசி வர்றப்ப திருப்பஞ்சனை இடிச்சில் மருவும் பிணிகள் மாற்றி மண்ணிலும் சிறப்பேற்றி என்று பேசி வர்றாங்க. 205வது திருவாக்கியம் இதே திருவருட்குரல்ல, இந்த பயத்தை, இந்த மாசை சங்காரம் செய்து அந்த நித்தியனோடே சுகித்திருக்கும் அந்த பரமானந்தத்தில் உன் மனதை தேற்றுமே, அந்த பரமானந்தத்தில் உன் மனதை ஏற்றுமே, அதுதான் நிஜமான அறம். இந்த பயத்தை, இந்த மாசை சங்காரம் செய்து, இப்போ மருவும் பிணிகள் மாற்றி, இப்போ இதெல்லாம் நமக்கு எடுத்து பேசி வர்றாங்க.
ம். ம்.
அப்போ அது பயமாக இருக்கிறது. அப்போ அந்த யம பயம், அப்போ யமனே அந்த பயமாக இருக்குது.
ம்.
அப்போது மண்ணுலக போக போக்கியங்கள் தான் எனக்கு பயமாக இருக்குதே தவிர ஞானப்பெறலையே, இன்னும் படிக்க வேண்டியது இருக்கே, பேச வேண்டியது இருக்கே அப்படின்ற அந்த பயம் இருக்கா என்கிட்டன்னா இல்லைங்க.
இல்ல.
இப்போ இதை எண்ணி பார்க்க வைக்கிறாங்க.
ம்.
அப்போ உன்னுடைய செயலால் நீ எப்பொழுதும் எம் கண் பார்க்க அழகுடையவனாக நடந்து எம் நினைவிற்கு நீ பிரகாசமாக விளங்க வேண்டும்.
ம். ம்.
அதற்காகத்தான் எம் ஆசீர்வாதத்தை உன்மேல் பதிப்பித்தோம்.
உன்மேல் பதிப்பித்தோம்.
அந்த ஆசீர்வாதத்தை பதிப்பிக்கிறாங்க.
ம்.
அப்போ இதை போதுமானவரை அணிந்து கொள்ளுங்கள் என்று ஆசீர்வாத ஒளி வாயுரை சவுண்டு, அந்த ஒளிவாயுரையை செய்து அணிய ஒளிவாயுரை தந்து அணியச் செய்து வைத்த எங்கள் என்று நமக்கு தெய்வத்தேடு ஊடகத்தில் பேசி வர்றாங்க அல்லவா?
ம். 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 ம்.
ஆக இப்படி அதை நமக்கு எடுத்து சொல்லி அதற்காகத்தான் உன்மேல் எம் ஆசீர்வாதத்தை பதிப்பித்தோம்.
ம். ம்.
அதை விட்டுவிட்டு எம் நினைவிற்கு ஒரு குரூரமாக மிருகமாக தோன்றினால் என்ன பயன் தரும்?
ம். ம்.
அப்போ என்னுடைய செயல்லாம் எப்படி இருக்குது? குரூரமாக இருக்குது, மிருகமாக இருக்குது.
ம்.
என்னுடைய செயலளவில் நான் என்ன எப்படி இருக்குது என்னோட நடவடிக்கையெல்லாம் குரூரமாக இருக்குது, மிருகமாகத்தான் இருக்கிறது.
குரூரமா இருக்கு.
தெய்வம் பேசி வர்றாங்களே, அப்போ அதை நான் மாற்றணுமே.
ம். ஆமா.
அப்போது அதை விட்டு விட்டு எம் நினைவிற்கு நீ ஒரு குரூரமாக மிருகமாக தோன்றினால் என்ன பயன் தரும்? மகா கொடூர தண்டனையே வரும்.
தண்டனையே வரும்.
அதுதான் அந்த யமனை ஏவி விட்டு இறுதி நேரத்தில் அந்த கசப்பு தீட்டு பிரணாற்ற ஜலம் வெளியாக வச்சிடுறாங்க.
ம். ம்.
சொற்படி நடக்கலன்னா, சொற்படி நடந்தால் அது நில்லாத நீர் சடை மேலே நிற்க வைக்கின்றார்கள்.
ம். ம்.
அது அறிவாகார பொருளுணவு என்றெல்லாம் இதை நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா?
ம்.
அப்போ இன்னும் அதில் தொடர்ந்து என்ன சொல்லி வர்றாங்க?
உன்னுடைய இந்த மண்ணுலக போக போக்கியங்கள் அனைத்தும் உன் உள்ளத்தில் பயம் தருவதாகவே தான் இருக்கும்.
அப்போ உன்னுடைய இந்த மண்ணுலக போக போக்கியங்கள் அனைத்தும் உன் உள்ளத்தில் பயம் தருவதாகவே தான் இருக்கும்.
ம்.
அப்போ உடம்பு முடியல, படுத்த படுக்கையாக இருக்கேன் அப்படின்னாக்கா, ஐயோ குடும்பம் ஓட்டணுமே, பொண்டாட்டி பிள்ளைங்க சாப்பிடணுமே, ஆஸ்பத்திரிக்கு போனால் காசு வேணுமே அப்படின்ற அந்த பயம்தான் என்கிட்ட இருக்குதே தவிர இறைவனை பற்றி பேச முடியலையே, வேத வாக்கியங்களை எடுத்து பகிர்ந்துக்க முடியலையே என்ற பயம் என்கிட்ட இருக்கா?
ம். ம். ம்.
ஒரு கேள்வி இருக்கல்லவா?
அந்த பயம் வரும். ம்.
இப்போ உலகாயுதமாக ஒரு இது வந்தது, என்ன ஆச்சரியம், எது எது அதிசயம் அப்படின்னா நல்லா இருந்தது அந்த வாசகம் கேட்க.
ம்.
அதில் ஒரு பெரியவர் ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் எதை வந்து நீங்கள் அதிசயமாக நினைக்கிறீங்க, ஆச்சரியமாக நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு அந்த பெரியவர் சொல்கிறாரு, சாதாரண விஷயந்தான், எல்லாரும் நம்ம தெரிஞ்சது தான், அதை அப்படி கவனித்து பார்த்ததில்ல.
ம்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, உலகத்தில் பிறந்து வந்து நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க, ஜென்ரலாக வெளியில் உள்ளவங்க இதை சொன்னது, எவ்வளவோ பேர் வந்து இறந்து போகிறாங்க, சாவு வருது, மரணம் வருது, செத்து போகிறாங்க, அதெல்லாம் போய் பார்த்ததும் இந்த மனிதனுக்கு ஒரு பயம் ஒன்றும் வரல.
ம். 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 ம்.
நமக்கும் நாளைக்கு இது மாதிரி வரப்போகுது, நாளைக்குன்னா நாளைக்கே வா, ஒரு நாள் வரப்போகுது அல்லவா, நமக்கு இந்த நேரம் வரப்போகுதே, இது மாதிரி ஒரு நேரம் வரப்போகுதே அப்படின்ற கவலை இல்லாமல் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு டெத்துக்கு போயிட்டு அவன் பாட்டுக்கும் அடுத்த வேலையை கிளம்பி போயிடுறான் இந்த மனிதன் அப்படின்னு அந்த கான்செப்டுக்காக அதை எடுத்துக்கிட்டது.
ம். ஆமா. ம். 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 ம்.
அப்போ அப்படி தானே இருக்குது என்னுடைய செயல்பாடு.
ம்.
அப்போ அந்த அர்ஜுனனுக்கு எப்போ அந்த பயம் வந்தது, எப்போ அந்த மரண பயம் வந்ததுனால அல்லவா அந்த காண்டீபத்தை மீண்டும் கையில் எடுக்க செய்தது எது?
ம்.
பகவத்கீதை.
ம்.
இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா?
ம். ம். ம்.
அப்போ அந்த பயம் விஞ்ஞானத்தில் வரணுமே, அப்பல்லவா பலன் கிடைக்கும்.
ம்.
அப்போ அதை இங்கே ஏற்படுத்தி வைக்கிறாங்க. அப்போ இந்த மண்ணுலக போக போக்கியங்கள் அனைத்தும் உன் உள்ளத்தில் பயம் தருவதாகவே தான் இருக்கும்.
தருவதா இருக்கும்.
அதனால் உன் உள்ளம் பயத்தின் உருவாகவே ஆகிவிட்டது.
ம்.
பாருங்க, என்னுடைய உள்ளம் எப்படி ஆயிடுச்சு?
பயம்.
பயந்தே பயத்தின் உருவாகவே ஆகிவிட்டது. உண்மையான ஆசானை சார்ந்து அவர்களின் திருநோக்கிற்கு நீ இணங்கி நின்றால் அவர்கள் அந்த மரண பயத்தை பீத்தெறிந்து விட்டு வீரத்தை உன் உள்ளத்தில் நிரப்புவார்கள்.
ம். ம். ம்.
அதனால் நீ மரண பயத்தை கடக்கின்றவன் ஆகின்றாய் என்று பேசி வர்றாங்க.
ஆகின்றாய். ம்.
அப்போ இந்த உலகத்தில், அதிலிருந்து படிங்க, இந்த உலகத்தில் மண்ணுலக போக போக்கியங்கள் அனைத்தும்
இந்த உன்னுடைய இந்த மண்ணுலக போக போக்கியங்கள் அனைத்தும் உன் உள்ளத்தில் பயம் தருவதாகவே தான் இருக்கும். அதனால் உன் உள்ளம் பயத்தின் உருவாகவே ஆகிவிட்டது. உண்மையான ஆசானை சார்ந்து அவர்களின் திருநோக்கிற்கு நின்றால் அவர்கள் அந்த பயத்தை பீய்த்து எறிந்துவிட்டு வீரத்தை உன் உள்ளத்தில் நிரப்புவார்கள். அதனால் நீ மரண பயத்தை கடக்கின்றவன் ஆகின்றாய்.
என்று நமக்கு அந்த திருவாக்கியத்தில் பேசி வர்றாங்க அல்லவா?
ம்.
அப்போது என்னுடைய உள்ளம் பயத்தின் உருவாகவே மாறிடுச்சுங்க.
ம்.
அதை எப்படி மாற்றுவதற்கு வழியை சொல்லிட்டாங்க, உண்மையான ஆசானை சார்ந்து.
ம்.
அப்போ ஆசான் உண்மையான ஆசான்.
ஆசான்.
அப்போ அந்த உண்மை எப்படி இருக்கு? உண்மையான ஆசான் யாரு? நமது தெய்வம் அவர்கள். அதை எப்படி நமக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா, அது மாயும் முன்னே மாய்ந்து கலை பாய்ந்தவர்கள் கண்டபின் பகர்வது உண்மை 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 உண்மையே.
ம். ம்.
மாயும் முன்னே மாய்ந்து கலை பாய்ந்தவர்கள் கண்டபின் பகர்வது உண்மை.
ம்.
இப்போ பகர்வது உண்மை, அவர்கள் சொன்னதெல்லாம் உண்மை.
ம்.
அடுத்து உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. உண்மையா மெய்ஞானகவல் குருமுராதி.
ம்.
பாருங்க, ஒவ்வொரு தலைப்பும் வருது எது உண்மைன்னு.
ம். ம். ம்.
இப்போ உண்மை அல்லவா வேதம்?
வேதம்.
இது வேதத்தில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி இதுவே உண்மை. 51வது திருவாக்கியம் எடுத்துரைக்கிறது. இப்போ உண்மையாமை ஞானகவளும் குருமுராதியுடனே முறிதேனும் சுருக்கமும் கண்மணமுமே கரையுமே குரலிருவதுபா காமிலின் உளவின்படியே. தன்னை அறிந்திடும் பருள் சொன்ன மறை அன்னை என்றோ உண்மை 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 உண்மையே. உண்மை உணராமனிதர் யானமைக்கவில்லை என ஓதி வரும் வேத படமே. அப்போ அந்த உண்மையான ஆசான் அது மெஞ்ஞான அகவல், குருமுராதி, முறிது சுருக்கம், ஞானக்குரல். இப்படியாக அல்லவா அந்த உண்மை விளங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
தன்னை அறிந்திடும் பொருள் சொன்ன மறை அன்னை என்றோ உண்மை.
ம்.
இது பாருங்க, முத்தாய்ப்பா கொடுத்துட்டாங்க, எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்டாங்க.
ம். சேர்த்து.
சொன்ன மறை அன்னை.
ம்.
அப்போ அந்த உலக அன்னை ஹபீப் என்று சொல்லப்பெற்ற என்றும் 10 வயதுடைய அந்த சத்தினியாகிய உலக அன்னை என்றெல்லாம் திருவாக்கியங்களில் பேசி வர்றாங்க அல்லவா.
ம். ம்.
இப்படி நான் அந்த உண்மையை திருமறையாக, நான் தெய்வம் அவர்களை திருமறையாக நான் தரிசனை செய்கிறேன்.
ம்.
இப்படி உண்மையான ஆசானை சார்ந்து அந்த ஆசான் வேதம் ஆசான் திருமேனியாக அறுக்குமட்டு மாய்கேதனை அறுத்தே விட்டு அருமறையின் நெறிவழியே ஆசான், அருமறையின் நெறிவழியே ஆசானாக, அந்த ஆசான் அருமறையாக எல்லாண்டு எல்லாண்டு எண்ணாயிரத்தாண்டு எவ்வேத ஆசானுமாய்.
ம். ம்.
அப்போ வேத ஆசான்
ம்.
அது தன் பெற்ற இன்பொருளே தன் ஆசான்.
ம்.
அது கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே உன்னாசான். அந்த ஆசான் மறைமொழி மாந்தராக அல்லவா விளங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
ம்.
இப்படி அந்த உண்மையான ஆசானை சார்ந்து, அப்போ உண்மையும் திருமறையாக இருக்குது, ஆசானும் திருமறையாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ உண்மையான ஆசானை சார்ந்து, அது சார்ந்து எக்கலையும் வேதம் தனித்தனி பிரித்து இன்சொல் என்று குருமுராதில வேதத்தின் சிறப்பாக நம்ம படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா?
ம். ம். ஆமா.
ஆக இப்படி ஒவ்வொரு வாசகமும் நமக்கு திருமறையாக தெரிகிறதல்லவா? எனக்கு தெரியுதுங்க, எனக்கு திருமறையாக தெரிகிறது, நான் உணர்கிறேன்.
ம். தெரிகிறது. ம்.
அப்போ இப்படி அது உண்மையான ஆசானை சார்ந்து அவர்களின் திருநோக்கிற்கு நின்றால் அவர்கள் அந்த பயத்தை பீத்தெறிந்து விட்டு வீரத்தை உன் உள்ளத்தில் நிரப்புவார்கள். அந்த வீரத்தை நிரப்பி வச்சிருக்காங்க. அப்போ அது என்ன வீரம்? அது வீரம் அழிந்த வெற்றி தமிழிலேயே செழித்து வளரும். நிறைய பேசி வச்சிருக்காங்க நம்முடைய வேதமா முறையில்.
ம். ம்.
வீரம் அழிந்த வெற்றி தமிழ் என்று முதல் திருவாக்கியத்திலேயே பேசி வர்றாங்க. அடுத்து துலுக்கர் குலம் தனிலும் உண்டோ பெரியோர் என்று சொன்ன கலெக்டர் பிராமணரே ஐயா, அந்த பாடல் உருவான கதை. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற பகுதி வருதல்லவா?
ம்.
இது நடந்த சம்பவத்தை நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் பதிவு கொடுத்துருக்கோம் அல்லவா?
பேசணும்.
அதை நம்ம பங்கி கொண்டிருக்கோம் அல்லவா?
ம். ம். ஆமா.
அப்போ அந்த அண்ணாவுக்கு தெய்வம் அவர்கள் இந்த பாடலை எழுதி தர்றாங்க. இப்போவும் அந்த ஒளிநாடாவில் இருக்குது, ஒளிநாடாவில் கேட்கலாம்.
ம். இருக்கு, கேட்கலாம்.
அந்த பாடலை படித்ததும் அந்த அண்ணாவுக்கு வீரம் வந்தது.
ம்.
இப்போ அந்த பாடல் அல்லவா வீரம்.
வீரம்.
இப்போ நமக்கு என்ன வீரம்? நான் நினச்சிக்கிட்டு இருந்தது இந்த புஜபல பராக்கிரமசாலி, 6 packs, gym body, இதுவா?
ம். ம். இது இல்ல.
இது அல்லையே.
ம்.
அப்போ அது வீரம் அழிந்த வெற்றி தமிழாக அல்லவா இருக்குது.
வெற்றி தமிழாக.
அப்போ அந்த பாடல் படித்ததும் அந்த அண்ணாவுக்கு வீரம் வந்தது.
ம்.
அப்போ அந்த பாடலில் அந்த வாசகம் அது வீரமாக அல்லவா இருக்கிறது.
ம். ம்.
அப்போ அதை வந்து நமக்கு 162வது திருவாக்கியத்தில் இத்தூளதேக வாழ்க்கை ஒரு கோழியின் மேல் ஏறி சவாரி செய்வது போலாகும், ஆனால் ஜீவதேகத்தில் குடியேறி வாழ்வது ஒரு புலியின் மீது ஏறி சவாரி செய்கின்ற வெற்றி வீர வாழ்க்கையாகும்.
ம். வெற்றி வீர வாழ்க்கையாகும்.
வெற்றி வீர வாழ்க்கை அதல்லவா வீரம்.
வீரம்.
அப்போ அந்த வேங்கையின் மீது ஏறி வரும் வேத சக்தி.
ம்.
அப்போ முள்ள முள்ளால் எடுக்கணுன்ற மாதிரி அந்த யமனும் வேங்கையா புலியாக தான் இருக்கான்.
ம்.
அதை ஓட்டுகின்ற சிவனும் அந்த வேங்கையின் மீதே ஏறி வந்து முள்ள முள்ளாலேயே எடுக்கிறாங்க.
ம். ம். ம்.
இது நல்லா விளங்கிக்கணும் அல்லவா?
விளங்கிக்கணும். ஆமா. ம். ஆமா.
அப்போ இப்படி அது வேங்கையின் மீது ஏறி வரும் வேத சக்தியாக நமது தெய்வம் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ இப்படி அது வெற்றி வீர வாழ்க்கை. அப்போ உண்மையான ஆசானை சார்ந்து அவர்களின் திருநோக்கிற்கு இணங்கி நடந்தால் அவர்கள் அந்த பயத்தை பீத்தெறிந்து விட்டு வீரத்தை உன் உள்ளத்தில் நிரப்புவார்கள். அதனால் நீ மரண பயத்தை கடக்கின்றவன் ஆகின்றாய்.
கடக்கின்ற
இப்படி அல்லவா அந்த யமனாகிய மரண பயத்தை நம் உள்ளத்திலிருந்து தெய்வம் அவங்க கடத்தி வச்சிருக்காங்க.
நீக்கிறாங்க.
அப்போ அந்த வீரம், அது வெற்றி வீர வாழ்க்கை.
ஆமா. ம்.
அப்போது அது தமிழாக இருக்குது அல்லவா? தமிழ் எவ்வளவு பேசியிருக்கோம், இதிலேயே பேசியிருக்கோம் அல்லவா?
பேசியிருக்கோம். ம். ஆமா.
ஆக இப்படி அது சாலை தமிழாக அவர்கள் விளங்கி கொண்டு நமக்கு வருகின்ற அந்த யமபடர அச்சத்தினை, அந்த மரண பயத்தினை இப்படி திருமறையாக நின்று நமக்கு மாற்றி இப்பவே வைக்கிறார்கள், இப்பவே மாற்றி வைத்திருக்கிறார்கள், இப்பவே.
ம். ம்.
இப்படி இந்த திருவாக்கியத்தில் நான் உணர்கிறேன்.
ம்.
இப்போ ஒவ்வொரு இடங்களிலும் நமது தெய்வம் அவர்கள் அந்த திருமறையாக, திருமறை குருபெருமானாக, வேதம் ஆசான் திருமேனியாக விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்பதை நமக்கு இப்படி நிரூபணை செய்து, அது யமனை வென்ற அந்த திருமறை இங்கே வீரமாக, வெற்றி வீர வாழ்க்கையாக அதை நமக்கு, அது வெற்றி வீரமாக அந்த வாழ்க்கையை அது திருவேதமாக நமக்கு இந்த தமிழாக நமக்கு எடுத்து வழங்கியிருக்கிறார்கள் என்பதை இப்படி நான் உணர்கிறேன் என்று கூறி, உணர்ந்திருக்கிறேன் என்று கூறி, யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும்.
ம்.
தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை யமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.